இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு 5:8. பரிசுத்த வேதாகமத்தை எழுத தேவன் உண்மையுள்ள சுமார் 40 மனிதர்களை பயன்படுத்தியிருந்தாலும், அது பரிசுத்த ஆவியானவர் என்கிற ஒரே ஆசிரியரால் இயேசு கிறிஸ்துவும் அவர் மூலமாக பிதாவாகிய தேவனும் அருளும் இரட்சிப்பு என்கிற ஒரே பொருளுடன் எழுதப்பட்டதாய் இருக்கிறது. அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். நாங்கள் உம்மை இன்னும் தெளிவாக காணவும், உம்மை இன்னும் நெருக்கமாக அறியவும், எங்கள் இருதயத்தை தூய்மையாக வைக்க எங்களுக்கு உதவி செய்யும். உமது இரக்கத்தினால் உமது மகிமையை காணவும், உமது இரட்சிப்பின் முழுமையை அனுபவிக்கவும் எங்களுக்கு கிருபையை தாரும். எங்கள் வாழ்க்கை உமது அன்பையும் பரிசுத்தத்தையும் பிரதிபலிக்கட்டும். உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரட்டும். இந்த நாளிலும் எங்களுக்கு தேவையான சுகத்தையும் பாதுகாவலையும் தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.